அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
நடிகைகள் என்றாலே பல தனித்திறமைகள் இருந்தால்தான் அவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அதில் சில நடிகைகள் கவர்ச்சியாக நடிப்பது, குடும்ப குத்துவிளக்காக நடிப்பது, சிலர் நகைச்சுவை உணர்வுடன் நடிப்பது என தங்களது மார்க்கெட்டை அதிகரித்து வருகின்றனர். அந்த வகையில் சில நடிகைகள் நடனம் ஆடுவது, பாடல்கள் பாடுவது என நடிப்பை தாண்டி சில திறமைகளையும் வளர்த்துள்ளனர். அந்த மாதிரி பாட்டு பாடி ரசிகர்களை கவர்ந்த ஐந்து நடிகைகளை பற்றி பார்ப்போம். ஸ்ருதிஹாசன். உலக நாயகன் கமலஹாசனின் மூத்த மகளான இவர் கமலஹாசன் நடித்த உன்னை போல் ஒருவன் படத்தின் மூலமாக இசையமைப்பாளராக அறிமுகமானார். தொடர்ந்து சூர்யாவின் ஏழாம் அறிவு படத்தின் மூலம் நடிகையாக களமிறங்கினார். மேலும் நடிப்பின் மீது அதிக ஆர்வம் செலுத்திய இவர் அவ்வப்போது அவரே இசம இசையமைத்து பாடல்களை சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டு வருகிறார். இவரது குரலில் வெளியான கண்ணழகா, வானம் எல்லை, எல்லே லம்மா உள்ளிட்ட பாடல்கள் ரசிகர்கள் அதிகம் கவர்ந்தவை. நஸ்ரியா. மலையாள நடிகையான இவர் தமிழில் ராஜா ராணி, நையாண்டி உள்ளிட்ட சில படங்களில் நடித்தார். இந்த படங்கள் மூலம் ரசிகர்களின் கனவு கன்னியாக வலம் வந்த இவர் நடிகர் பகத் பாசிலை திருமணம் செய்து கொண்டு செட்டிலானார். தற்போது மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து வரும் இவர் மலையாளத்தில் ஐந்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். அதிலும் பெங்களூர் டேஸ் படத்தில் நஸ்ரியா பாடிய எண்ட கண்ணே பாடல் பட்டி தொட்டியெங்கும் ஹிட்டானது. நித்யா மேனன். மலையாளம், தமிழ், தெலுங்கு என ஒரு ரவுண்டு வரும் இவர் இந்தியா முழுவதும் பெரும் ரசிகர்கள் பட்டாளத்தை வைத்துள்ளார். கடந்த ஆண்டு இவர் நடிகர் தனுஷுடன் நடித்த திருச்சிற்றம்பலம் திரைப்படம் செம ஹிட்டான நிலையில் சோபனா என்ற கதாபாத்திரத்தால் ரசிகர்களை கவர்ந்திழுத்தார். இதனிடையே இவர் மலையாளத்தில் மட்டும் பல திரைப்படங்களில் பாடல்களை பாடி விருதுகளையும் பெற்றவர். ஆண்ட்ரியா. நடிகை ஆண்ட்ரியா ஆரம்பத்தில் பாடகியாக அறிமுகமான நிலையில் தொடர்ந்து தனது திறமையால் சிறந்த நடிகையாக விளங்கி வருகிறார். மேலும் இவர் முதலில் அறிமுகமான பச்சை கிளி முத்துச்சரம் படத்தில் இடம்பெற்ற உன் சிரிப்பினில் பாடலை பாடி நம் அனைவரையும் சொக்க வைத்திருப்பார். இந்த பாடலை தொடர்ந்து கோவா படத்தில் இடம்பெற்ற இதுவரை பாடல் இன்று வரை அவரது மார்க்கெட்டை தக்க வைத்த பாடலாகும். ரம்யா நம்பீசன். மலையாள நடிகையான இவர் தமிழில் சேதுபதி, பீட்சா, குள்ளநரி கூட்டம் உள்ளிட்ட சில படங்களில் நடித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் மலையாள படங்களில் பல பாடல்களை பாடி புகழ் பெற்றவர். மேலும் நடிகர் விஷால் நடிப்பில் வெளியான பாண்டிய நாடு திரைப்படத்தில் இடம்பெற்ற ஃபை ஃபை என்ற பாடலை பாடி ரசிகர்களை குத்தாட்டம் போட வைத்தார். தொடர்ந்து பல பாடல்களை தமிழில் பாடிய இவர் தற்போது ரியாலிட்டி ஷோக்களில் ஜட்ஜாக வலம் வருகிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.